Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனல்ல adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹிட் பிரைம் வெப்சீரிஸ் பர்சன்ட்ல வெளிவந்த பல்லு ரங்கிலான்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் 1 இருந்து 2 வரைக்கும் நம்ம சேனல்ல போட்டாச்சுங்க. ஸோ அதை தொடர்ந்து அதனுடைய மூணாவது பாகம் தான் பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல இந்த பல்லு என்ன பண்ணோம்னா, ஒரு வீட்டுல மசாஜ் பண்ண போயிட்டு அங்க இருக்கிற ஒரு ஆன்ட்டியை வெறியா மேட்டர் பண்ணிட்டே இருப்பானா. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தனா, இப்ப இந்த சீன்ல பார்த்தனா ஒரு பொண்ணு என்ன பண்ணோம்னா வீட்டுக்கு வெளியில வத்தல்லாம் காய வச்சிட்டு இருப்பா. இதெல்லாம் எடுத்துட்டே இருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வராங்க. வந்தவன் என்ன கேட்பானா, ஆமா பல்லு எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா நீங்க யாரு, உங்களுக்கு என்ன விஷயமா அவன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, எனக்கு அவங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதான் அவன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அவங்க இப்ப வீட்டுல இல்ல, அவர் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா சரி வா உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ள போயிடுவாங்க. உடனே இவளும் யார் நீங்க, எதுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, உன் வீட்டுக்காரன் மசாஜ் பண்றேன்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் பொண்டாட்டி கூட மேட்டர் பண்ணிட்டு இருக்கான், நீ என்னன்னா இங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்க, என்ன நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதை கேட்ட அவளு என்ன சொல்லுவானா, சார் இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியும், ஆனா நான் சொன்னா அவர் கேட்க மாட்டாரு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் புருஷனை நீ தான் திருத்தணும், நீ மட்டும் அவனை சந்தோஷமா வச்சிருந்தானா அவன் ஏன் இப்படி ஊரை மேய போறான், கண்டிப்பா அவனை நான் பழி வாங்காத போக மாட்டேன், நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன், அவன் வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் சொல்றதை கேளுங்க, அவர் என்னை ஒழுங்கா திருப்திப்படுத்த முடியாததால் தான் அவர் இந்த சந்தோஷத்தை வெளியில போயிட்டு எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, இதை கேட்டு அவனும் டென்ஷன் ஆயிடுவாங்க. இப்ப இவன் என்ன பண்ணோம்னா, உன்னுடைய நிலைமை இவ்வளவு பரிதாபமா இருக்கு, உன்னை அவன் ஒழுங்கா பண்ணாததால் தான் இப்படி ஊர் மேயறானா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் இங்கிருந்து போகும்போது இப்ப அவன் என்ன பண்ணானா, டப்புன்னு அவன் கையை பிடிச்சிட்டு, நான் சொல்றதை கேளுங்க, அவன் உங்களுக்கு ரொம்பவும் துரோகம் பண்ணிட்டான், அது உங்களோட மனைவி கூட அவன் படுத்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டான், அதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு, அவன் எப்படி உங்களை கஷ்டப்படுத்தினானோ அதே போல நீங்களும் அவரை கஷ்டப்படுத்துங்க, அதாவது அவருடைய மனைவியான என் கூட நீங்க மேட்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, சிச்ச நீயே பாவம், நான் இது மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன், எனக்கு பண்ண துரோகத்துக்கு நான் அவனை என்ன பண்ணணும்னா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போகும்போது, இப்ப இவன் என்ன பண்ணுவானா, டக்குன்னு அவன் கையை பிடிச்சி இழுத்து, நான் சொல்றது கேளுங்க, நீங்க என் கூட மேட்டர் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாத அதை மொபைல ரெக்கார்ட் பண்ணி அவனுக்கு அனுப்புங்க, அப்பதான் அதோட வலி அவனுக்கு என்னன்னு புரியும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஹீரோவும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, நீ சொல்றது கரெக்ட் தான், நம்ம அதே மேல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் என்ன பண்ணுவானா, மொபைல எடுத்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இப்ப அவ கூட செம்மையா மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் வேற லெவல்ல இருக்கும், பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு. ஆனா இதுங்க ரெண்டு பேர் பண்ற சீன்ஸ் இருக்கு, அந்த அளவுக்கு ஹார்ட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனுடைய மூணாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனுடைய நாலாவது எபிசோடும் பார்த்துடலாம். இந்த ஃபோர்த் எபிசோட்ல போன எபிசோடோட கண்டினியூட்டியான அந்த மேட்டர் சீன்ஸ் தாங்க போகுது. மேட்டர் முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்ப அந்த மொபைல்ல இருக்கிற வீடியோஸை ஹீரோ பார்த்துட்டு, இந்த வீடியோஸ் உன் வீட்டுக்கார பார்த்தானா இது உனக்கு தான் கஷ்டமா இருக்கும் அப்படி சொல்லும்போது, அதுக்கு அவ என்ன சொல்லனா, பிரச்சனை இல்லை, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு நடக்க வேண்டியதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
நம்ம ஹீரோனி வீட்டில் தாங்க காட்டுறாங்க. அங்கே பார்த்தோன்னா அந்த மசாஜ்காரன் உட்காந்துட்டு, சரி சொல்லுங்க உங்களுக்கு மசாஜ் இங்கே பண்ணவா இல்லை உள்ள பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, நான் உன்னை மசாஜ் பண்ணவனு கூப்பிடல, எனக்கு ஒரு டவுட் இருக்கு, நீ நானும் மேட்டர் பண்ணதை யார்ட்டாச்சும் வெளியே சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இந்த விஷயத்தை யாராச்சும் வெளியே சொல்லுவாங்களா, அப்படிலாம் நான் சொல்லலை அப்படி சொல்லும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நீ எப்போ என் கூட மேட்டர் பண்ணியோ அன்னிலேருந்து என் வீட்டுக்காரன் என் கூட பண்றதே கிடையாது, என்னை ஒரு மாதிரியாவே பார்க்கறான், எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு போல, உண்மையை சொல்லு, நீ யார்ட்டாச்சும் சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் இந்த விஷயம் யார்கிட்டயும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நீ நல்லா யோசிச்சு சொல்லு, எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும் அப்படி சொல்லும்போது அவ்வளவுதானே, சரி ஓகே அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் வந்து தெரிஞ்சிட்டு வரேன் அப்படி சொல்லும்போது எப்படி உனக்கு தெரியும், யார் உனக்கு சொல்லுவா அப்படின்னு சொல்லி கேட்பாளா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, யார்கிட்ட கேட்டால் அந்த விஷயம் எனக்கு தெரியுமோ அவங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் அங்கிருந்து போகும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா அந்த காய்கறி விற்பாலையா அவ கூட சேர்ந்து இந்த பல்லு என்ன பண்ணோன்னா நல்லா எண்ணெய் தேய்ச்சி அவளை மூடை ஏற்றிட்டு இப்போ அவள்கிட்ட என்ன கேட்பானா, உண்மை சொல்லு, அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட்டை நீ தானே இந்த விஷயத்த சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ அவளும் ஒன்றும் சொல்லாத இருப்பாளா. இவன் என்ன போனா எண்ணெய் ஊற்றி அவளுக்கு இன்னும் செம்மையா மூடை ஏத்த இப்போ அதை தாங்க முடியாத அவ, ஆமா நான் தான் சொன்னேன், நான் எதுவும் தப்பா சொல்லவே இல்லை, அவன் இருக்கும்போது நீ கூட இருன்னு மட்டும் தான் சொன்னேன் அப்படி சொன்ன உடனே இதை கேட்டு இவனும் டென்ஷன் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் அவளை செம்மையா மூடி ஏத்திட்டு அப்படியே பாதியிலே விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இப்போ அவளும் பார்த்தோன்னா வெறியாயிட்டு அப்படியே அங்கே படுத்து தூங்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோ போயிட்டு வீட்டில் பெட்ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த ஹீரோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா இவரை கிஸ் பண்ணி மூடி ஏற்றும் போது இப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு மேட்டர் பண்றதுல விருப்பம் இல்லை அப்படி சொல்லும்போது நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, ஆனா இன்னைக்கு நான் உங்க கூட மேட்டர் பண்ணி ஆகணும் அப்படி சொல்லும்போது இப்போ அவனும் விருப்பமே இல்லாத மாதிரி உட்காந்துருப்பானா. உடனே இவன் என்ன சொல்லுவானா, நீ ரொம்ப நாளா என் கூட வெறியா மேட்டர் பண்ண ஆசைப்பட்ட இல்லையா, ஸோ நீ எங்கெங்க பண்றியோ பண்ணிக்கோ, இன்னைக்கு நான் உனக்கு தடையை போட மாட்டேன் அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இதை கேட்டு செம மூடாயிட்டு அவங்க ஒய்ஃப் கூட கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் வெறியாவே இருக்கும். இப்படியே வேற லெவலில் இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ வெளியே வந்த ஹீரோ என்ன பண்ணுவார்னா, அந்த மொபைல் எடுத்துட்டு அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தான் இல்லையா, அந்த பல்லோட பொண்டாட்டி கூட மேட்டர் பண்ணது, அந்த வீடியோவை எடுத்து பல்லுக்கு அனுப்பிடுவாங்க. அவன் என்ன பண்ணுவானா, அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கு டேரக்டா கால் பண்ணுவாங்க. கால் பண்ணவன், இங்க பாரு நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவன் மிரட்டும் போது அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, நீ இவ்வளவு நாளா அடுத்தவன் பொண்டாட்டி பண்ணும் போது உனக்கு அப்போ மட்டும் இருந்துச்சுதா, நல்லா அனுபவிடா, இதுக்கப்புறம் நீ இந்த வீடியோ பார்த்துட்டு டெய்லியும் கதறணும் அப்படி சொல்லும் போது இது கேட்ட அந்த பல்லு என்ன சொல்லுவானா, நீ என்ன ரொம்ப டென்ஷன் படுத்திட்ட, இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி உன் தங்கச்சி அதுக்கப்புறம் நீ ஒருத்தல வச்சிருக்கியா அவ உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் நான் மேட்டர் பண்ணுவேன் அப்படின்னு இவன் சபதம் விடும்போது இந்த ஃபுல் எபிசோட முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதில் அடுத்த சீசன் வந்துச்சுன்னா அதுவும் நம்ம சேனலில் பார்த்துடலாங்க. இத்துடன் விடுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.